வாழ சுருட்டுறான் கருப்பே, வாழ சுருட்டுறான் கருப்ப மாடு வலது கொம்ப சாக்கிதான், வலது கொம்ப சாக்கிறான், வலது கொம்ப சாக்கிறான். எதிர்த்து நிக்கிற எதிரிக்கு கருப்பேன் கொத்துறாண்டாக்கும் மங்குத்து, குத்துறாண்டாக்கம் மங்குத்து. கருப்பே மாடு கொம்பு மண்ணை கலக்கிறேன், மண்ணை கலக்கிறேன் மக்களை நோக்கி பாவேகமா வேசமா ஓடி வர. அண்ணே அண்ணே கருப்பண்ணே, அண்ணே அண்ணே கருப்பண்ணே கருஞ்சட்ட கோவக்காரே. அண்ணே அண்ணே கருப்பண்ணே கருஞ்சட்ட கோவக்காரே. அப்படி வீச்சருவா கையில் எடுத்து, வீச்சருவா கையில் எடுத்து வேகமாக அடி வர. டேய் கேமராமேனை கரெக்டா எடுக்க சொல்றா கருப்பனே. ஆடும்போது கொல்லும் போது வேட்டி கிட்டி விலகுச்சுன்னா அவன் வாட்டில போட்டா புடிச்சு போட்டுறாமடா. லாஸ்ட்ல கருப்பே அச்சாரம் தவறிட்டுன்னு சொல்லிடுவாங்கடா. டேய் மலக்கர தம்பி, யாரு குறி கேட்டு வந்திருக்காங்களாடா?
சாமி ஒரு ஆ- பாவம் பாலாடிப்பட்ட மனுஷன் நிக்கிறான் சாமி, வர சொல்லுவோம்.
ஆடா, கரண்ட் கம்பியில அடி விட்ட மாதிரி இருக்கேன். வர சொல்றா கருப்பனை பாக்க.
சாமி வாங்க, உள்ளே வாங்க.
வாப்பா டேய் வாப்பா,
சாமியை கும்பிட்டு விழுந்துருங்க. என்ன குறை இருந்தாலும் என்ன குறை இருந்தாலும் சாமிகிட்ட சொல்லுங்க, சாமி தீர்த்துருவாரு.
நல்லா கும்பிட்டு விழாப்பா. அதான் கையிலே கட்டிட்டு வர்ற கருப்பன்ட்ட உன்னையெல்லாம் கட்டையால போட்டு நொறுக்கணுமாப்பா. என்னப்பா என்னப்பா குறை உனக்கு?
சாமி, என் மகனை கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்கவா தனியார் ஸ்கூலில் சேர்க்கவா சாமி?
கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்கறதா தனியார் பள்ளியில சேர்க்கறதா கேக்குறேன்.
அதாவது சாமி என்ன சொல்றாங்கன்னா, கவர்மெண்ட்னா அதாவது அரசு பள்ளியா.
ஓ, அரசு பள்ளியில சேர்க்கறதா இல்ல தனியார் பள்ளியில சேர்க்கறதான்னு கேக்குறியா?
என்ன சாமி கண்ணாடிலாம் போட்டிருக்கீங்க?
சோ இருடா. ஏண்டா மொத கொஸ்டினே அவுட் ஆஃப் சிலபஸ்ல கேக்குறானடா கருப்பன்ட்ட. கவர்மெண்ட் கொஸ்டின் அரசாங்க கொஸ்டின் எல்லாம் இங்கிலீஷா பேசுறேன். டேய் தம்பி, கருப்பன் வேஷத்தை கலைச்சிட்டான்னா தனியார் பள்ளிக்கு தான்டா போகணும். ஏன் ஓனர் வாத்தாப்புலன்னா என்னடா ஆகு? கருப்பன் என்னடா பதில் சொல்றது? டே டேய் இதுக்கு கருப்பனால பதில் சொல்ல முடியாதுடா. இது அவுட் ஆஃப் சிலபஸ்ல கேட்டிருக்கேன். டேய் படிக்கிற புள்ள எங்க படிச்சாலும் நல்லா படிக்கும்டா. வேற என்னடா கஷ்டம்? என்னடா கேட்ட?
க கண்ணாடி.
கருப்பன் கருப்பன் கண்ணாடி போட்டிருக்கானான்னு கேக்குறியாடா? டேய் கருப்பன் டூ கே கிட்ஸுக்கு Update ஆயிட்டான்டா.
டேய் கருப்பேன், ஆ அத்தான காட்டுக்குள்ள நைட்ல அவன் வேட்டைக்கு போகும்போது பேயெல்லாம் இப்ப மல்லிகைப்பூ வச்சு எல்லாம் அழகா வர ஆரம்பிச்சிருச்சுடா. கருப்பனுக்கு விரட்டி பேய பிடிக்க முடியல, அதனால இத பேய ஸ்கேன் பண்ணி எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிற கண்ணாடிடா இது. இது கூலிங் கிளாஸ் கிடையாது, விரட்டி பிடிக்கணும், பேய விரட்டி பிடிக்கிற கண்ணாடிடா. என்னப்பா கஷ்டம் சொல்லுப்பா, இப்ப சொல்லுப்பா, ஏய், சொல்லுப்பா.
சாமி, என் மகன் பாட்டே கற்றுக்கிற மாட்டான் சாமி ஸ்கூலுக்கு.
உன் புள்ள வந்து பாட்டு படிக்க ரைம்ஸ்,
ரைம்ஸ் ரைம்ஸ்
ரைம்ஸ்.
ஓ ரைம்ஸ்.
ரைம்ஸ்.
கருப்பன்ட்ட இங்கிலீஷ் பேசுறேன். சாட்டே காணமாடா, அப்பல இருந்து வச்ச சாட்டே இன்னும்.
நான் தான் எடுத்து போயிட்டேன் தீவனத்துக்கு பம்பரம் சுத்துறதுக்கு.
ஐயோ அப்படியாடா. உன் புள்ள பாட்டு எந்த பாட்டுப்பா படிக்க மாட்டுதே?
அ அணிலே அணிலே வா வா அந்த பாட்டு.
அணிலே அணிலே வா பாட்டா? பாத்தியா? டேய் எல்லாம் இப்ப வந்து நீனா நைன்டி கிட்ஸ்ரா. இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் டூ கே கிட்ஸுக்கு அப்டேட் ஆயிட்டா. கருப்பனே கண்ணாடி போட்டு அப்டேட் ஆயிட்டான்டா. அணிலே அணிலே பாட்டை உன் பிள்ளைக்கு அப்படி சொல்லி கொடுக்காத. இப்ப கருப்பன் சொல்லி கொடுப்பேன், அத போய் உன் பிள்ளைகிட்ட சொல்லுடா, அழகா படிக்கும் உன் பிள்ளை. ஆ?
ஆ சரி.
அணிலே அணிலே ஓடிவா பாட்டாப்பா போடா.
ஆமாம் சாமி.
அணில அணில ஓடிவா, அணில அணில ஓடிவா, அழகு அணில ஓடிவா, அணில அணில ஓடிவா, அழகு அணில ஓடிவா. ஏ கொய்யா பழம், ஏ ஏ கொய்யா பழம், அப்படி கொய்யா பழம் கொண்டு வா, கொய்யா பழம் கொண்டு வா, பாதி பழம் என்னிடம், மீதி பழம் என்னிடம். ஏ அணில அணிலே, ஏ அணில அணிலே, அணில அணில ஓடி வா, அழகு அணில ஓடி வா, கொய்யா பழம் கொண்டு வா, கொண்டு பழம் கொண்டு வா. அணில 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 அணிலே, அணில அணில ஓடி வா, அழகு அணில ஓடி வா, கொய்யா பழம் கொண்டு வா, கொண்டு பழம் கொண்டு வா, பாதி பழம் என்னிடம், மீதி பழம் என்னிடம். அணில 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 அணில. டேய் இதே மாதிரி உன் கருப்பன்ட்ட போய் உன் பிள்ளைகிட்ட சொல்லு, இந்த பாட்டை அழகா படிக்கும். சரியா?
சரி சாமி.
போயிட்டு வாடா, போடா.